வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போர்வெல்லோட அந்த பேனல் போர்டில் வந்து அந்த சுவிட்சை வந்து நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. அதாவது பதினாறு ஆம்ஸ் அந்த சுவிட்சு ஃப்ள பழசு, அது சீக்கிரமாக டேமேஜ் ஆகி போகுது. அதனால் இப்போ ஒரு இருபது ஆம்ஸில் வந்து டென் கேபியில் வந்து நான் வந்து இந்த சுவிட்சை வந்து வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய் ரேட்டு. இரநூத்தி எண்பது ரூபா. பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளார வந்து இது இது வந்து டுவெண்ட்டி ஆம்ஸ். இது இது போட்டிங்கன்னா போர்வெல் மோட்டர்லாம் அவ்வளோவா சீக்கிரம் வந்து டே இது பவர் ப்ராப்ளம்லாம் வராது. நல்லா நல்ல சுவிட்சாக இருக்குது கண்ட்ரோலர் பார்த்தா. இப்போ இது வந்து பழசு, அது ரெட் கலரில் இருக்குது பாருங்கள் பழசு, அதை கழட்டி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேனல் போர்டை ஓப்பன் பண்ணிப்போம். பேனல் போர்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு விஷயமா அதில் இருக்கிற எல்லா பவர் இருக்கான்னு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். பவர் இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த லைனை வந்து பிரித்து விட்டுடலாம். பவர் இருக்குது உங்களுக்கு கரெக்டாக அது வீடியோவில் கேதர் பண்ண முடியுதான்னு தெரியல, ஆனால் பவர் இருக்குது. பவர் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டைம் இப்போ செக் பண்ணுறோம். இப்போ பார்த்தா பவர் வரல. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கை வச்சு சுவிட்சை வந்து கழட்டலாம். நம்ம சுவிட்சை கழட்டிப்போம். இப்போது ஸ்க்ரூ ட்ரைவரை நல்லா கரெக்டாக ஃபிட் பண்ணிப்போம். ஃபிட் பண்ணிவிட்டு லூஸ் பண்ணுவோம். அது பின்னாடி ரெண்டு சைடு சீக்லாப் மாதிரி வச்சு லாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்க்ரூ இருக்குது. அதனால் அதை நம்ம இப்போ கழட்டி எடுத்துக்கலாம். அது லாக் மாதிரி இருக்குது பாருங்கள், அதான்
அப்பா தனியாக இல்லை.
அதை கழட்டிட்டுமா கழட்டிட்டுனாவே அந்த சுவிட்சு வந்து
இது வந்து அது பவர் போகாது, அது தனி.
யார் சொன்னதா?
லூஸாகவே வெளியே வந்துடும்.
ஆமா,
நான் இப்போ செக் பண்ணேன், பவர் கட் ஆயிடுச்சா?
பாரு, இப்ப செக் பண்ணி பாரு. செட்டப் பாக்ஸ் கிட்டே வச்சு செக் பண்ணி பாரு.
இப்போ லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துருவோம். அது மேலே இருக்கிற அந்த கெப்பாசிட்டிலாம் கூட அடிக்கடி போயிடும்.
லைட் எரியுது,
அது மோட்ரு வந்து வா
எந்த லைட்டுமே எரியல.
ம் ஆனா தனி இல்லை, இதுக்குள்ள செட் கிடையாது.
பம்ப் ஆகலை அப்படின்றப்ப அந்த கெப்பாசிட்டரை மாற்றலாம்.
இரு, இப்போ போட்டு பார்க்குறேன்.
இப்போதைக்கு அந்த கெப்பாசிட்ரு வந்து
ம் ஆன் பண்ணி என்ன பாரு.
ஒர்க் ஆகலையா?
நல்லா தான் இருக்குது.
தலை
அதனால் இந்த சுவிட்சு மட்டும்தான் ப்ரோக்கன் ஆயிடுச்சு.
நான் தான் லைவ் லைனில் இருக்கேன்.
அதனால் இந்த சுவிட்சை வந்து கழட்டி கழட்டிட்டு வேறு ஒன்று ஃபிட் பண்ணிடலாம்.
இல்லைங்க, எனக்கு பயமா இருந்தது, அதனால தான் கேட்டேன்.
சரி, கம்முன்னு இரு.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் வீடியோவாக இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற ப்ராப்ளத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணுன்னா, இப்போது ஒரு மோட்ரு இப்போ வாங்கினோம்னா ஐம்பதாயிரத்துங்கிட்ட வருதுங்க. இந்த சுவிட்சு தான் வந்து நமக்கு கண்ட்ரோலராக பார்க்கும், கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நம்ம மோட்ரை பாதுகாக்கக்கூடிய சுவிட்சு இது. ஒரு டுவெண்ட்டி ஆம்ஸ் போடலாம்.
டுவெண்ட்டி ஆம்ஸுக்கு மேலேயே நமக்கு ரிட்டர்ன் சப்ளை வரும் போர்வெல்லில் பொறுத்த வரைக்கும். புரியுதுங்களா? எதனா ப்ராப்ளம்னா வரும், அப்போ அது ட்ரிப் ஆகும். அதனால் ட்ரிப் ஆகாதுன்னு நீங்கள் எதுவும் யோசிக்க வேண்டாம். சிக்ஸ்டி ஆம்ஸ் போட்டால் போடலாம். சீக்கிரம் வந்து அது நிறைய சா அது ஆன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பார்க் வருது. அந்த ஸ்பார்க் வரப்போ அது ப்ரோக்கன் ஆகிடுது. இப்போ இந்த சுவிட்சு அதுதான் போயிடுச்சு இது சீக்கிரம். இப்போ டுவெண்ட்டி ஆம்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கு. இப்போ இந்த பழசை வந்து கழட்டி எடுத்துகிட்டு புதுசுக்கு லைனை லிங்க் பண்ணலாம். பார்த்து பாடி டச் ஆகிற அளவுக்கு வெளியே அந்த ஒயருங்கெலாம் வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. நல்லா நல்லா சுற்றிட்டு பேர்ன் பண்ணிக்கிட்டு அப்புறமா லாக் பண்ணுங்கள்.
அதை போய் எடுத்துன்னு வர சொல்லு.
எலக்ட்ரிக்கல் வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ போடுறத அப்படியே பார்த்து இது பண்ணுறதுக்கு பதிலாக உங்கள் சேஃப்டியை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் டைட் வைக்கணும். புரியுதுங்களா? பவர் லைன்லாம் ஆஃபில் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கணும்.
தூரம் போ, அதை இடிக்காத.
நாங்களாம் வீடியோ போடுறோம் அப்படின்றது உங்களுக்கு வந்து நீங்களும் அது மேனுவலாக மாற்றலான்றதுக்காக போடுறோம். ஆனால் நீங்கள் உங்கள் சேஃப்டியாக ஃபாலோ பண்ணி இது மாதிரி என்ன சுவிட்சுகளை மாற்றுங்க. நான் என்னுடைய சுவிட்சை மாற்றுறதை பற்றி வீடியோ போடுறேன் இப்போது உங்களுக்கு. பவர் விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஐம்பதாயிரரூபா மோட்ரு, நம்ம பாட்டில் தெரியாமல் ஒரு லைன் கொடுக்கறது, மாற்றி கொடுக்கறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா வீடியோ மட்டும் பாருங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. நான் நாளைக்கு நாங்கள் வந்து வீடியோ போட்டோம் அப்படின்றதுக்காக எங்கள் மேலே எதுவும் சொல்லிக்காதீங்க. இப்போ அந்த லைன்லாம் பிரிச்சுட்டு இந்த லைனை லிங்க் பண்ணிக்கலாம். அந்த பழைய சுவிட்சு மேலே லைனை கழட்டிட்டோம்னு வைங்க, அது பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகிடும். கழட்டிட்டு பழைய சுவிட்சை தூக்கி போட்டுடலாம். அது ஏன்னா நிறைய ஆன் பண்ணுறப்ப ஸ்பார்க் வருது. இந்த சிக்ஸ்டீன் ஆம்ஸ் மட்டும் அதுமாதிரி ஸ்பார்க் வருது. இந்த மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்பார்க் அதில் இல்லை. இது டுவெண்ட்டி ஆம்ஸில் சிக்ஸ்டீன் ஆம்ஸ் வந்து நிறைய ட்ரிப் கரெக்டாக ஆகும். இருந்தாலும் அது நிறைய ஸ்பார்க் வருது. இந்த இது மாதிரி ஸ்பார்க் வந்தால் தான் அந்த சுவிட்சுக்கு வந்து சீக்கிரம் போயிடுது. பாருங்கள் நண்பர்களே, ஐம்பதாயிரரூபா மோட்ரு இப்போல்லாம் லைன் வந்து போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக இப்போ இருக்கிற இதுக்கு நம்மளால் பண்ண முடியுமான்னு யோசிச்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போட்டுன்னு இருக்கோம். வீடியோவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
இப்போ புதுசாக மாற்றி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு அந்த பின்னாடி சீக்லாப் மாதிரி இருக்கும், அதை வச்சு கரெக்டாக ஃபுல் டைட் வைக்கணும். லூஸ் கனெக்ஷனாக விட்டுறக்கூடாது. அப்படி இப்படி மாடிச்சுன்னா பாடியில் டச் ஆகும். அது வந்து மெயினாக பார்க்கணும். அந்த பக்கம் அதை இந்த முன்னாடி எடுக்கிறேன்ல, அந்த சைடில் அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் வச்சு நல்லா கரெக்டாக ஃபிட் பண்ணி நல்லா டைட் வைக்கணும். லூஸ் கான்டாக்டே இருக்கக்கூடாது. ஒயரிங் பொறுத்த வரைக்கும் லூஸான ஒய இதுவாக பண்ணக்கூடாது. நல்லா கரெக்டாக டைட் வச்சிடணும். டைட்டிங் கரெக்டாக இருக்கணும். எங்கன்னா பவர் லீக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பவர் லீக்கேஜு, அதை ஒயர் வந்து கொஞ்சம் வெளியிலலாம் வந்துடும். நீங்கள் உள்ளே அந்த ஃபோல்ட் பண்ணுறப்ப அதெல்லாம் வந்து கரெக்டாக நல்லா சுற்றிட்டு வச்சு லாக் பண்ணி நல்லா லூஸாக இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். இந்த சுவிட்சிங்கில் வந்து தலைகீழாக கொடுத்துட்டு கூட நீங்கள் வந்து போடக்கூடாது. முக்கியமாக அது மெயினாக பாருங்கள். தலைகீழாக கொடுத்துட்டிங்கன்னா அது பவர் எதனா ப்ராப்ளம்னா அது ட்ரிப் ஆகாது. இதெல்லாம் ட்ரிப்பர் இது. அதில் வந்து சுவிட்சிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க நேராக. அந்த எழுத்துங்களை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணி நேராக லைன் தரலாம். ஒரு சில டைமில் நம்ம அப்படியே அவசரமாக கொடுப்போம், அது தலைகீழாக இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தா தெரியும். முன்னாடி இருந்த சுவிட்சு எப்படி ஆன் பண்ண ஆஃப் பண்ணணும்னு பார்த்துக்குங்க. அதேமாதிரி புதுசும் இருக்கான்னு பார்த்து லைன் கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு நல்லா லூஸு கனெக்ஷன் இல்லாமல் நல்லா கரெக்டாக டைட் வச்சுடுங்க. ஃபுல் டைட் வச்சுட்டு லாஸ்ட்டாக செக் பண்ணிக்க வேண்டியது தான் ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு. பாருங்கள் நண்பர்களே, இது வந்து சுவிட்சு மாற்றிட்டேன் மாற்றியாச்சு. இந்த சுவிட்சு தான் நான் வந்து மோட்டரே பாதுகாக்கக்கூடிய விஷயம். நம்ம நம்ம சொந்தமாக வீடு கட்டிட்டா கூட நிறைய வே வேலைகள்லாம் வந்து நாம்ளாக சொந்தமாக தான் செய்யணும், முயற்சி பண்ணணும். நம்ம எல்லாத்துக்கும் ஆளுன்ட்டு போனால் இதுக்கெலாம் ஆயிரரூபா கேட்குறாங்க அந்த இந்த சுவிட்சு மாற்றுறதுக்கு மட்டும். அது இல்லாமல் எஸ்பி காலனிலேருந்து எங்கள் ஏரியாவுக்கு வர்றதுக்கு இரநூறுபா பெட்ரோலுக்கு என்ட்டு அப்படி தனியாக கேட்குறாங்க. இப்போ அதனால நம்ம மாற்றுறோம், அதை வீடியோ எடுத்து போட்டுன்னு இருக்கோம், அவ்வளோதான். இப்போ அந்த மெயினை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு மோட்ரு ஆன் பண்ணால் இப்போ மோட்ரு ஆன் ஆகுது.
தப்பா மாற்றி போட்டேன்.
இப்போ ஆன் பண்ணுறேன், மோட்ரு ஆன் ஆகுது. அந்த லைட்டு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, அங்கே லைட்டு எரியும். Thank you for வாட்சிங். Thank you.